ஒன் டே கேம்ப்ல என்ன கத்துக்கிட்டேன்னா, மனிதன் நம்ம இயற்கையை எப்படிலாம் சேதப்படுத்துறான், இயற்கை எப்படிலாம் இருக்கு அப்படின்றத கத்துக்கிட்டோம். அதை பார்த்தோம்னா ஒரு சைனா அந்த சைடு ஸ்டேட் போல பாட்டில் வேஸ்ட் பாட்டில்ஸாலே ஒரு சிட்டி தண்ணியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு மனிதன் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் எனக்குள்ள ஒரு கோவத்தை உருவாக்கிச்சு. அப்படியே போக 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 இங்க கேம்ப் வந்தோம். இந்த கேம்ப்ல பார்த்தா மனிதன் வேட்டையாடி இப்ப டோடோ பறவை இதோட கதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. நம்ம இந்த இயற்கையை காப்பாத்துறதுக்கு ரொம்ப காப்பாத்தாம விட்டுட்டு இருக்கோம். ஒரு லெவலுக்கு மேல போனா இயற்கை நம்மள அழிச்சிரும் அப்படின்றத நான் இங்க கத்துக்கிட்டேன். அப்புறம் தப்பு செய்யற ஒவ்வொரு மனுஷனையும், இயற்கையை அழிக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் கண்டிப்பா தண்டிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கேன் இப்போ. அப்புறம் நான் ஒரு பெரிய தொழிலதிபரா வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருக்கேன். நம் நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் ஒவ்வொரு மனுஷனும் இப்படி ஏதாச்சும் இயற்கை கெடுக்காம இருந்தாலே போதும், அது தானா ஹீல் ஆகிக்கும். இயற்கை வந்து ஒரு இம்மார்டல், அதுவா வந்து அதுக்கு படுற ஒவ்வொரு அடி அதுவா ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா அது மொத்த உயிரும் போயிருச்சுன்னா, அது மொத்தமா செதஞ்சிருச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம சதிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு லெவலுக்கு மேல என்ன செய்யணும்னு தெரியாத அளவுக்கு அது அழிஞ்சிருச்சுன்னா நம்மளால என்ன செய்யணும்னு தெரியாது. நம்ம என்ன செய்யணும்னா, புலிகள், யானைகள் இது எல்லாமே வந்து ஒரு சங்கிலி மாதிரி இருக்கு, அதுல சிலந்தி வலை மாதிரி இருக்கு. அதுல ஒரு சின்ன பீஸ் உடஞ்சாலும் அங்க இரு வாழ்ற சிலந்திக்கு அது உகந்த இடமா இருக்காது, இந்த வலையே அழிஞ்சிரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு நம்மளால என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்யணும். இந்த உலகத்துக்கு எடுக்கிறதுக்கு எதெல்லாம் செய்யக்கூடாது அது எதையுமே செய்யக்கூடாது. அதாவது இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி டெக்னாலஜிஸ், இந்த பிளாஸ்டிக்ஸ் இது எல்லாத்தையும் குறைச்சிட்டோம்னா கண்டிப்பா இயற்கை காப்பாற்றப்படும். மரங்களை வெட்டாம இருந்தாலே அது கொஞ்சம் கொஞ்சமா மரங்கள் வந்து விலங்குகளை சார்ந்திருக்கு, பூச்சிகள் மரங்களை சார்ந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாமே ஒன்னோட ஒண்ணு லிங்க் ஆயிருக்கு. ஆனா நாம் மனிதர்கள் இதுல இருக்க எல்லாத்தையுமே சார்ந்திருக்கோம். இதுல ஒண்ணு இல்லைனாலும் மனிதர்களுக்கு அதோட எஃபெக்ட் இருக்கும். குளோபல் வார்மிங் இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இளம் பசுமை ஆர்வலர்ன்ற திட்டத்துக்கு என்னை கூட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கலெக்டர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த விருதுநகர் மாவட்டத்துல மட்டும்தான் இந்த அமைப்பு இது நடக்குதான். அதனால இந்த விருதுநகர்ல இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.